மக்களே, நமக்கு இன்றைக்கி ஜாப் வேகன்சிஸ் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி அங்கேருந்து தான் வந்து நம்மளுக்கு ஜாப் வேகன்சிஸ் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் அவங்க வந்து ஜாப் வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. வேகன்சிஸை வந்து ஒவ்வொரு மாவட்டமும் அவங்க டெய்லியுமே அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்திருக்கு. வாங்க, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகலாம். இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் வந்து உங்கள் மாவட்டத்துக்கு வந்துருச்சா, அதை எப்படி செக் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன், பார்த்து பயனடைஞ்சிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு ரீச் ஆகும். கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகளின் கீழ் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள நூற்றி முப்பத்தி எட்டு அங்கன்வாடி பணியாளர்கள், பதினாலு குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் நூற்றி முப்பத்தி மூணு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வட்டார வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவி பணியிடங்களின் எண்ணிக்கை, இன சுழற்சி மற்றும் முன்னுரிமை விவரம் அந்தந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலக தகவல் பலகையில் ஒட்டப்படும். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேகன்சிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த வேகன்சிஸ் எல்லாமே வந்து கம்யூனிட்டி வைஸாக நாங்கள் வந்து இதான் வந்து as per government rules community வைஸாக நாங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்போம். எஸ்சிக்கு இவ்வளோ போஸ்ட்டு, எஸ்டிக்கு இவ்வளோ போஸ்ட்டு, ஓபிசிக்கு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அந்தமாரி இன சுழற்சி வழியில் தான் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் பெற கடைசி நாள், அதாவது விண்ணப்பங்கள் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot I C D S dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு இந்த மூணு போஸ்டிங் இருக்குது, மூணு போஸ்டிங் உங்களுக்கு எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொகுப்பூதிய விபரம், அதாவது சேலரி. தொகுப்பூதியம் பணி நியமனம் செய்யப்பட்டு அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் தொடர்ந்து பன்னெண்டு மாத காலம் பணியினை முடித்த பின் அவர்கள் சிறப்பு கால முறை ஊதியத்துடன் கீழ் ஊதியம் பெறுவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பன்னெண்டு மாதம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் பர்மனெண்ட் ஆவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட சேலரின்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளருக்கு ஏழாயிரத்தி எழுநூறுவாயும், குறு அங்கன்வாடி பணியாளருக்கு ஐயாயிரத்தி எழுநூறுவாயும், அங்கன்வாடி உதவியாளருக்கு நாலாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் ஒரு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, டுவெல் மந்த் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு அதுக்குள்ளே இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது குறு அங்கன்வாடி பணியாளருக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து பதினெட்டாயிரக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி உதவியாளருக்கு நாலாயிரத்தி நூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். அதாவது அங்கன்வாடி பணியாளர் அல்லது குறு அங்கன்வாடி பணியாளருக்கு நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி உதவியாளருக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க இருபத்தஞ்சு முதல் முப்பத்தஞ்சு, அதாவது மினிமம் இருபத்தஞ்சு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அங்கன்வாடி உதவியாளர் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது வயசும் மேக்ஸிமம் நாற்பது வயசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸாக பிரிச்சிருக்காங்க. எஸ்சி எஸ்டினா உங்களுக்கு இருபத்தஞ்சி வந்து நாற்பது வயசு வரையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி எட்டு வயது வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அங்கன்வாடி உதவியாளர் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு இருபது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரையும் அவங்க பீரியட் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு இருபது முதல் நாற்பத்தி மூணு வயது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். அதாவது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் காலி பணியிடங்களில் விதவை, அதாவது மொ டோட்டல் வேகன்சிஸில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து காலி பணியிடங்களில் விதவை மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கியும், நாலு பர்சன்டேஜ் காலி பணியிடங்களில் மாற்றுத்திறனாளி, நாற்பது பர்சன்டேஜ் ஊனம் உடையவர், தொழிலிலிருந்து குணமடைந்தோர், அதாவது ஊனம் தொழில் நோயிலிருந்து, அதாவது ஸ்கின் டிசீஸ் வந்து குணமடைந்தோர் மற்றும் அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் நபர்களுக்கு இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து விதவை மற்றும் ஆதரவற்ற பெண்கள், இது மாதிரி வந்து அவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்கள் மாவட்டத்துக்கு, அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன், அந்த மெத்தடில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வாங்க அதை பற்றி நம்ம பார்க்க போகலாம்.
இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அவங்கவுங்க சொந்த ஊருக்கு எப்படி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுங்க. கள்ளக்குறிச்சிக்கு எப்படி செக் பண்ணுறதுன்னா கூகுள் குரோம்குள்ளே போயிடுங்க. கூகுள் குரோம்குள்ளே போயிட்டு கள்ளக்குறிச்சி அவங்கவுங்க ஊர் பேர் போட்டுங்க. கள்ளக்குறிச்சி, நீங்கள் திருச்சியாக இருந்தால் திருச்சி அப்படின்னு சொல்லி போட்டுங்க. கள்ளக்குறிச்சின்னு போட்டு என்ன ஊரை போட்டு டாட் என்ஐசி டாட் இன் அப்படின்னு போட்டிங்கன்னா, சர்ச் கொடுத்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த ஊருக்கு டிஸ்ட்ரிக்டான வெப்சைட் போகும். போயிடுச்சிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குது. நீங்கள் திருச்சின்னு போட்டுருந்தா திருச்சி டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று வரும். ஆறு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னு வரும். என்ன ஊரோ அதை வந்து டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு யூஸ் இன்டர்ஃபேஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் இருக்குது இல்லைங்களா, டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ரைட் சைடில் நோட்டீஸ்னு வருது இல்லைங்களா, நோட்டீஸை கிளிக் பண்ணிங்கன்னா ரெக்குவயர்மெண்ட்னு வருது பாருங்கள். ரெக்குவயர்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ரெக்குவயர்மெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து என்னென்ன போஸ்டிங் வந்து ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதுவே காட்டும். இது பாருங்கள், இது வேறு விதமான போஸ்டிங் வந்து ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்க. Tribal welfare department Kallakurichi district, அது நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. ஆ இது இருக்கு பாருங்கள், integrated child development schemes service scheme இருக்குங்களா, இதுதான் நம்மளுக்கு வந்து தேவை. இதுதான் வந்து anganwadi worker, anganwadi mini worker, anganwadi helper, அதுக்கு வந்து ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்க. இதோட ஃபைல் கீழே இருக்குது பாருங்கள். இந்த ஃபைல் வந்து அங்கன்வாடி ஹெல்ப்பர் அப்ளிகேஷன் இருக்குது, அங்கன்வாடி ஒர்க்கர் அப்ளிகேஷன் இருக்குது, எல்லாமே தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் வேணும்னா உங்களுக்கு வந்து வியூன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆகிடும்.